Welcome to Uma Haribabu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா குழி பணியாரமும் முருங்கைக்கீரை சட்னியும் அதுதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், வெங்காயம் சின்னதாக ரொம்ப சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிது, புதினா, கொத்தமல்லி வாஷ் பண்ணி எடுத்தாச்சு, கழுவி கட் பண்ணிவிட்டு தேங்காய் ஒரு சின்னதாக கோலி குண்டு சைஸ் புளி, வரமிளகா, உளுத்தம்பருப்பு, முருங்கைக்கீரை, அவ்வளோதான். முருங்கைக்கீரை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இந்த காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏற்கனவே நான் முருங்கைக்கீரை சட்னி வீடியோ போட்டிருப்பேன், அது கொஞ்சம் அப்போ பதட்டத்தில் போட்டது. அதுக்கு எடுத்திருக்க மாவு பார்த்திங்கன்னா நான் அதுக்காக மாவெல்லாம் தனியாக இது பண்ணலை, நார்மலாக தோசைக்கு அரைக்கிற மாவு தான். இதில் கவுனி அரிசி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக கருப்பாக இருக்கும். எப்போவும் தோசைக்கு சேர்க்கும் போது எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் அரிசி சேர்ப்பேன். அதனால் நீங்கள் நார்மலாக டிஃபனுக்கு இட்லி தோசைக்கு அரைக்கிற மாவு வச்சு செஞ்சுக்கலாம். எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாய் வச்சுக்கலாம், தாளித்து எடுத்துக்கலாம். இதை கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடாய் நல்லா சூடேறணும். இப்போ வந்து அந்த குழிப்பணியாரத்துக்கு தேவையானது தான் நம்ம பண்ண போகிறோம், எடுக்க போகிறோம். கடுகு, சீரகம். சீரகம் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம் இதுக்கு, ஏன்னா அப்போ சீரகம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் வந்து நான் மாவுலேயே சேர்த்துருக்கிறதுனால நான் வெந்தயம் சேர்க்க போகிறதில்ல. நீங்கள் மாவில் சேர்க்கலன்னா வெந்தயம் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். கடுகு, சீரகம், அப்போ தான் குழிப்பணியாரம் வந்து நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு உளுத்தம் பருப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து உளுத்தம் பருப்பு சேர்த்தா பிடிக்காது, ஒரு சிலருக்கு சேர்த்தா பிடிக்கும். அந்த மாதிரி கடலைப்பருப்பு உங்கள் சாய்ஸ். எங்களுக்கு வந்து கடலைப்பருப்பு வேணாங்கிறதுனால நான் சேர்க்கலை, நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா. இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும் பச்சை மிளகா. நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது அதிகமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அடுத்து நிறைய வதங்கணும்னு இல்லை, பெருங்காயத்தூள் தேவைக்கு. அவ்வளோதான். புதினா கொத்தமல்லி சேர்த்து ஒரு சும்மா லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா திரும்பவும் வேக தானே வைக்க போகிறோம், அதனால்.
அவ்வளோதான். இதை மாவில் சேர்த்துக்க போகிறோம். மாவில் சேர்த்துக்கிட்டால் அவ்வளோதான், குழி பணியாரம் செய்ய போகிறோம். லைட்டாக வதங்கினாலே போதும். குழி பணியாரத்துக்காக மாவு அரைக்க வேண்டியதும் இல்லை. அது எப்படின்னா பழைய ரெண்டாவது நாள் இருக்கும் போது வந்து தோசை மாவு கொஞ்சம் புளிப்பாயிடும். அதனால் அப்போ குழி பணியாரம் செஞ்சோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாவில் சேர்த்துக்கலாம். மாவில் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு கலரி விட்டுக்கலாம். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நல்லா கலரி விட்டுக்கலாம். இது ரெண்டாவது நாள் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த தோசையோ இட்லியோ செய்யும் போது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதுவும் கவுனி அரிசி சேர்த்தோன்னா அது நார்மல் அரிசி மாதிரி இருக்காது, உடனே புளிக்க ஆரம்பிச்சிரும். அப்படி புளிக்கும் போது வந்து நம்ம இப்படி சேர்த்து செய்யும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். எல்லா மாவுலேயும் சேர்த்து உப்பெல்லாம் சேர்ந்து கலங்குற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாசனையாக அந்த கொத்தமல்லி புதினாவோடு சேர்த்து இருக்கும்போது. அடுத்து நான் அதே கடாயில் வந்து சட்னிக்கு ரெடி பண்ணிக்கிறேன். முருங்கைக்கீரை சட்னிக்கு எண்ணெய், கடுகு, சீரகம் போட்டுக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் உளுந்து. நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ஏன்னா கருப்பு உளுந்து அப்படி சாப்பிடும் போது தான் இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா பொரிஞ்சாச்சு. உளுந்து. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பூண்டு. இது வந்து நான் எப்படி கற்றுக்கிட்டேன்னா, ஸ்கூல் படிக்கும் போது போகும்போது அங்கே ஒரு கடை இருக்கும். நான் போகவும் வரவும் வந்து இதை பார்த்து பார்த்து தான் இந்த இதுவே நான் கற்றுக்கிட்டேன். இந்த குழிப்பணியாரமும் காம்பினேஷனும் அங்கே ஒரு கடையில் வந்து தினமும் ஈவினிங் ஆனால் இது தான் போடுவாங்க. அடுத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அது வாங்கி பார்க்கும்போது அதில் என்னென்ன சேர்த்துருக்காங்க அப்படி பார்ப்பேன். நான் கேட்டதில் எப்படி செய்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கற்றுக்கிட்டது தான் இது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் அது சாப்பிடும் போது. வாங்கியும் கொடுப்பாங்க. அப்போ வாங்கி சாப்பிட்ட அனுபவம் நல்லாயிருக்கும். ரெண்டு காம்பினேஷனுக்கும். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கீரை சேர்த்துக்கலாம். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்து நல்லா வதக்கணும். கீரை எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து பச்சை வாசனை வராது. நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். வதங்கும் போது உங்களுக்கே தெரியும், அது மொத்தமும் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி வதக்கி விடணும்.
பார்க்குறதுக்கு நிறைய கீரை இருக்கிற மாதிரி தெரியும், வதங்கினா கொஞ்சமாக தான் ஆகும். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம், ஒரு சின்ன கோலி சைஸ்க்கு. நிறைய சேர்க்கணுன்னு இல்லை, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம், அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஐப் ஆப்ஷன் இருக்குது, அதையும் கொடுங்க. நல்லா வதங்கியாச்சு. இந்த பதத்துக்கு வதங்கினா போதும், வாசம் வராது, டேஸ்ட்டாக தான் இருக்கும் சட்னி. தேங்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு துண்டு தேங்காய் சேர்த்துருக்கேன், சின்னதாக. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம். அந்த சூட்டில் வதங்கினா போதும், சும்மா லைட்டாக சூடு ஏறினா மட்டும் போதும் தேங்காய். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆறியாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அரைச்சா சட்னி ரெடி. அடுத்து குழிப்பணியாரம் செய்துக்கலாம். குழிப்பணியாரத்துக்கு வந்து கல் நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் அதை ஊற்றும் போது தான் பார்த்திங்கன்னா ஒட்டாமல் நல்லா வரும். மொதல் வாட்டிங்கிறதால ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அதில் ஒட்டாமல் நல்லா வரும். நல்லா ஹீட்டானால் அந்த எண்ணெய் வந்து சூடாகிறது நல்லா தெரியும். அதுக்கப்புறம் குழிப்பணியாரம் ஊற்றும் போது தான் அதில் ஒட்டாமல் நல்லா ஈஸியாக வரும். சட்னி அரைச்சாச்சு, சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் துறை துறையாக இல்லாமல் ஒரு மீடியமான பதத்தில் சட்னி அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு, நல்லா தெரியும் பாருங்கள். அது ஊற்றும் போது சிட சிடன்னு சத்தம் வரும். குழி பணியாரம் ஊற்றிக்கலாம். ஒரு பாதி குழி ஊற்றினாலே போதும், அதுவே நிரம்ப வந்துடும். அவ்வளோதான். திருப்பி எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்டான மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இந்த வெந்தயம் எல்லாம் சேர்க்குறதால இதில் நல்லா மொறுமொறுப்பாக வரும். இந்த தோசை மாவில் குழி பணியாரம் செய்யும் போதுமே. எல்லாத்தையும் திருப்பி எடுத்துக்கலாம். முத முறையாக சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்க்கும் போதே அழகாக இருக்குது மொறு மொறுன்னு. இது சட்னி கூட சேர்த்து சாப்பிடும் போது நல்லா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா தெரியும். அந்த பிசு பிசுப்பெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா நல்லா வெந்து நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த ஒரு வீடியோவில்.